ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம Mani amma samayal சேனலில் இன்றைக்கி நம்ம சூப்பரான இன்றைக்கி உப்பு கறி தான் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வந்து அதிகமாக பண்ணி கொடுக்குற ஒரு பொருள் தான், ஒரு உணவு தான். உணவுனா ஒரு சமையல் சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மெயினாக எங்கள் வீட்டில் வந்து அதிகமாக பண்ணுற ஒரு சமையல் அது வந்து பார்த்திங்கன்னா இந்த உப்பு கறி வந்து மெயின் இடத்துல ஃபஸ்ட் இடத்துல இருக்குது. ஏன்னா நம்ம இப்போ எதுக்காவது பார்த்திங்கன்னா இப்போ ஒரு அர்ஜென்ட்டாக ஏதாவது சைடிஷ் நம்மளுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா, சாப்பாட்டுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஏதாவது சைடிஷ் நம்மளுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா டக்குன்னு நாங்கள் சிக்கன் வாங்கிட்டு வந்து கொடுத்தா அம்மா இந்த மாதிரி மிளகா போட்டு இருக்கிற வீட்டில் இருக்கிற பொருள் மட்டும் போட்டு, ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், மேக்ஸிமம் ஒரு 5 பொருள், எண்ணெய், தண்ணி, உப்பு, மஞ்சத்தூள், அப்புறம் வரமிளகா, இது 5 பொருள் வச்சு டக்குன்னு பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆசாரி வறுவல்னு கூட சொல்லுவாங்க நிறைய பேர். ஏன்னா நாங்களும் ஆசாரி தான், ஆசாரி வறுவல்னு சொல்லுவாங்க. எங்களுக்கு அதிகமாக தெரியாது இதை பற்றி. ஆனால் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஆசாரி வறுவல் தான் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் உப்பு கறிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் இது உப்பு கறின்னு எங்களுக்கு சொல்லி கொடுத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆசாரி தான். அவங்க தான் வந்து உப்பு கறின்னு சொன்னாங்க. அதுலேருந்து நாங்கள் அது உப்பு கறி தான் பேச சொல்லிகிட்டு இருக்கிறோம். இதை வந்து நாங்கள் வந்து ஆசாரி வறுவல்னு சொல்கிறதில்ல, மேக்ஸிமம் உப்பு கறி தான் நாங்கள் எல்லோரும் சொல்கிறாங்க. அதனால் நாங்களும் உப்பு கறி உப்பு கறி தான் சொல்லிகிட்டு இருக்கிறோம். ஓகே, அதனால் இந்த உப்பு கறி எப்படி செய்யலாம், சிம்பிளாக செய்யலாம், சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் செய்யலாம். அது அம்மா செய்கிற ஸ்டைலில் செய்கிறோம். என்னடா அம்மா செய்கிற சமையல் செய்கிறேன்னு சொல்லிட்டு நானே செய்ய நினைக்காதீங்க. அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் வேலைக்கு போயிட்டு இருக்கிறனால அம்மா வீட்டு வேலைக்கு போகிறாங்க. வீட்டு வேலைக்கு போயிட்டு வந்து பண்ணுறது கரெக்டாக முடியறதில்லை. அதனால் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு நாள், கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை, முடிஞ்சாலும் ரெகுலராக அம்மா வந்து சமையல் போட பார்க்கலான்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பாக அம்மா வச்சு சூப்பர் சூப்பர் சமையலாக போடலாம். ஓகே, முடிஞ்சாலும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு சமையல், அது அம்மா கையால் செய்கிற சமையல் சூப்பராக இருக்கும். தரமான ஒரு சமையல், உங்கள் வீட்டு அம்மா கையில் சாப்பிட்ற மாதிரி செமையான ஒரு சமையல் செய்யலாம். ஓகே, வாங்க நம்ம இப்போ இன்றைக்கி உப்பு கறி செய்யலாம். பாருங்கள், சிம்பிளான பொருள் வச்சு பண்ணுறோம். இது பேச்சுலர்லேருந்து எல்லாம் செய்யலாம். உங்கள் வீட்டில் உரம்பரை யாராவது வந்தாங்கன்னா டக்குன்னு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டானே அசந்து மெய் மறந்து போயிடுவாங்க. அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், சூப்பரான ஒரு சுவையில் செய்யலாமா? வாங்க போகலாமா? வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா நம்ம கறி தான் பண்ண போறோம்.
என்ன கறி செய்கிறோம்?
உப்பு கறி. உப்பு கறி செய்யறோம்.
பிடிக்குமா உனக்கு உப்பு கறி?
புளிக்கும். அதனால நம்ம
நம்ம வீடியோக்கு என்ன பண்ணணும்?
சப்பாத்தி பண்ண, ஷேர் பண்ண, பெல் பட்டன் பாய் சொல்லுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி உப்பு கறி செய்ய போகிறோம். உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அம்மா ஸ்டைலில் அம்மா எப்படி செய்வாங்களோ அந்த மாதிரி ஒரு ஸ்டைலில் செய்ய போகிறோம். ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இதை எங்கள் அம்மா சொல்லி தந்து தான் நான் செய்கிறோம். பாருங்கள், எங்கள் அம்மா பத்தவா உட்காந்துருப்பாங்க, சொல்லி தான் கொடுப்பாங்க. நம்ம செய்கிறத அவங்க பார்த்து தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் அவங்க மூஞ்சி காட்டலை. பாருங்கள், முதல்ல நம்ம உப்பு கறி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிடுறோம். பாருங்கள், உப்பு கறி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் வெறும் 5 பொருட்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பலாம் கிடையாது. அது என்னென்ன பொருட்கள்னு சொல்கிறோம் பாருங்கள், பார்த்துக்குங்க. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். பாருங்கள், முதல்ல நம்ம சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ. ஓகே, 1 கிலோ அளவுக்கான நான் ரெசிபி தான் சொல்ல போகிறேன். பாருங்கள், சிக்கன் 1 கிலோ, அப்புறம் மஞ்சத்தூள் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு, அப்புறம் வரமிளகா 10 வரமிளகா, விதை எடுத்த வரமிளகா, அப்புறம் எண்ணெய் தேவையான அளவு, தண்ணி தேவையான அளவுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ செய்ய பார்க்கலாமா? ஓகே, இப்போ முதல்ல நம்ம என்ன பண்ணணும், அடுப்பற்ற வச்சுக்கலாம். அடுப்பற்ற வச்சு நம்ம வடை சட்டியை வச்சுக்கலாம். நாங்கள் இன்றைக்கி செய்கிறது என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா இரும்பு வடை சட்டியில் தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்கிறோம். ஏன்னா இரும்பு வடை சட்டியில் வந்து செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது, அயன் சக்தி கிடைக்கும். அது இல்லாமல் இரும்பு வடை சட்டியில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட்டாக இருக்கும். நானும் பார்த்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், இரும்பு வடை சட்டியில் செஞ்சால் தான் அது ஒரு டேஸ்ட்டு கிடைக்கிது. அதனால தான் நான் இன்றைக்கி இரும்பு வடை சட்டியில் செய்யலாம், மக்களுக்கு செஞ்சு காட்டலான்னு செய்கிறோம். இப்போ வடை சட்டி சூடாயிருச்சு. நம்ம ஒரு 100 ml எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஓகே, அந்த எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம விதையெல்லாம் எடுத்து வச்சுருக்கிற ஒரு 10 வரமிளகாவை பிச்சு போட்ட வரமிளகாவை போட்டுக்கலாம். நீங்கள் விதையை எடுத்து ரெண்டாக பிச்சு போட்டு ரெடியாக வச்சுக்கோங்க. ஓகே, அப்போ பார்த்தீங்கன்னா அது கூட வந்து நம்ம சிக்கனை போட்டுக்கலாம். நீங்கள் வந்து வரமிளகா போட்ட உடனே சிக்கனை போடக்கூடாது. ஏன்னா வரமிளகா வந்து லைட்டாக சூடாகணும், அதுக்கப்புறம் தான் நீங்கள் சிக்கனை போடணும். ஓகே, பார்த்தீங்கன்னா போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே கலர்னிங்கன்னா உங்களுக்கு இந்த சிக்கன்லேயே தண்ணி வரும். உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே கொஞ்சம் நேரம் வறுக்கணும், எண்ணெயிலேயே கொஞ்சம் நேரம் வறுக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி ஊற்றணும். நீங்கள் உடனே தண்ணி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு அந்த சிக்கன் வந்து உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு வந்து வேறு மாதிரி வந்துடும். அதனால் அந்த எண்ணெயில் வறுக்கும்போது நல்லா ரோஸ்ட் மாதிரி நல்லாயிருக்கும். ஓகே, அப்போ தான் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ஏன்னா நம்ம வரமிளகா போட்டிருக்கிறோம். வரமிளகா கூட கலந்து அப்படியே உங்களுக்கு அந்த இது உள்ளே போய் அந்த வரமிளகாவோட இதெல்லாம் வந்து இறங்கும்போது, எசன்ஸ் இறங்கும்போது சரியான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேவையான அளவு உப்பு போட்டிருக்கிறோம். நீங்கள் உப்பு கறிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கங்க. உப்புனா நீங்கள் நார்மலாக போடுற உப்பு தான், ரொம்ப அதிகமாகலாம் போட வேண்டாம். உப்பு கறிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன் நான். நீங்கள் அதே மாதிரி எப்பயும் சாதாரணமாக செய்கிற கறிக்கு போடுற உப்பு தான் போடணும். என்றா உப்பு கறின்னு சொல்லிவிட்டு உப்பு அதிகமாக போட நினச்சிடக்கூடாது. உப்பு கறி ஏன் பேர் வந்துச்சுன்னா, வெறும் உப்பு இது மட்டும் போட்டு செய்கிறனால அது கொஞ்சம் உப்பு கறின்னு பேர் வந்தது, அவ்வளோதான். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம மஞ்சத்தூள் தேவையான அளவு போட்டு பாருங்கள், நல்லா வணக்கிட்டு இருக்கிறோம் பாருங்கள். அந்த எண்ணெயிலேயே போட்டு பாருங்கள், வணக்கும் போது அப்படியே அந்த மஞ்சத்தூள், உப்பு, அந்த வரமிளகாவோட அந்த சாறு இதெல்லாம் இறங்கி நல்லா அப்படியே ரோஸ்ட் மாதிரி ஆயிரும். அப்படியே உள்ளே இறங்கி அப்படியே உப்புலாம் பிடிச்சி அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், தண்ணி ஊற்றியாச்சு. தண்ணி வந்து அந்த கறி முழுகிற அளவுக்கு ஊற்றிக்குங்க, ரொம்பலாம் வேண்டாம். ஓகே பாருங்கள், நம்ம கூட அந்த கறி முழுகிற அளவு கூட ஊற்றலை, ஒரு கால்வாசி தான் ஊற்றிருப்போம். இந்த அளவு கூட ஊற்றிங்க. ஏன்னா ரொம்ப ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா இல்லாமல் போயிடும். ஏன்னா கறி வந்து உங்களுக்கு தண்ணி உள்ளே இறங்குச்சுன்னா டேஸ்ட் இல்லாமல் போயிடும். அதனால நான் கம்மி தான் ஊற்றிட்டேன். இப்போ அந்த லைட்டாக தண்ணி ஊற்றியே உங்களுக்கு வறுத்துக்குங்க. ஏன்னா அதே போதும். போட்டு தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் நேரம் அந்த சூட்டில் கொஞ்சம் நேரம் அப்படியே வணங்கும் போது சூப்பராக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம நல்லா பாருங்கள், நல்லா வேக வச்சிட்டோம். கறி நல்லா பஞ்சாட்டம் வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அவ்வளோதான். நல்லா பெரட்டி எடுத்துருங்க. தண்ணிலாம் அப்படியே உங்களுக்கு கம்மியானதுக்கப்புறம் அப்படியே பெரட்டி எடுத்தால் முடிஞ்சுது நம்மளுக்கு. பாருங்கள், சூப்பரான உப்பு கறி ரெடி. பார்த்தாவே உங்களுக்கு ஆசையாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி விட்ருங்க, லைக் பட்டனை தட்டி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இதே மாதிரி நீங்களும் செஞ்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே,
என்ன ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா வீடியோ எப்படி இருந்தது? பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அப்புறம் உங்கள் குழந்தைங்கள்லேருந்து எல்லோரும் உங்கள் ஃபேன் ஆயிடுவாங்க. அப்படி ஒரு உப்பு கறி தான், சிம்பிளான டிஷ்ஷு. இதை வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் மீண்டும் நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் வருவது உங்கள் மணிகண்டன் மற்றும் எங்கள் அம்மா கீதான்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.